வணக்கம் நண்பா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, குவாண்டம் டனலிங் என்ற ஒரு குவாண்டம் மெக்கானிக்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். நம்ம குவாண்டம் மெக்கானிக்ஸ் படிக்கிறப்பயோ இல்லை நானோ டெக்னாலஜி படிக்கிறப்பயோ வந்து பார்த்திங்கன்னா, இந்த கான்செப்டை படிக்காமல் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா மீதம் இருக்கிற விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா படிக்கவே முடியாது. அதாவது கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ், அதாவது எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலகத்தில் இருக்கிற ரூல்ஸும் இந்த ஃபண்டமெண்டல் லாஸ் ஆஃப் ஃபிசிக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ்னு சொல்லுவோம். ஒரு பாலை வந்து மேலே தூக்கி வீசினோம்னா கிராவிட்டியில் கீழே வரும், பவுன்ஸ் ஆகும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா நிலா வந்து பூமியை சுற்றுறது, பூமி வந்து பார்த்திங்கன்னா சூரியனை சுற்றுறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ். ஆனால் இந்த குவாண்டம் வேர்ல்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூல்ஸ் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யாது. அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மலையை கடந்து போகணுன்னா ஒன்று அதை வந்து பார்த்திங்கன்னா ஏறி கடப்போம், இல்லைன்னா ஒரு டனல் மாதிரி போட்டு அது வழியாக வந்து பார்த்திங்கன்னா கடப்போம். ஆனால் இந்த குவாண்டம் வேர்ல்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரான், புரோட்டான் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா அதை ஊடுருவி வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கத்து போக முடியும். இதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா குவாண்டம் டனலிங்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரியர் இருக்குன்னா அந்த பேரியரை வந்து பார்த்திங்கன்னா இதுங்களால் ஊடுருவி அந்த பக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா போயிட முடியும். இது எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த எலக்ட்ரான், புரோட்டான்லாம் இருக்கு இல்லையா, இந்த குவாண்டம் வேர்ல்டில் இருக்கிற பார்ட்டிகிள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டுவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அது வெறும் பார்ட்டிகல் மட்டும் இல்லை, அது வந்து பார்த்திங்கன்னா வேவ் நேச்சரும் கொண்டது. இந்த வேவ் நேச்சர்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலைகள் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுங்களால் ட்ராவல் பண்ண முடியும். இந்த அலை மாதிரி ட்ராவல் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரியரை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பண்ணிட முடியும். அப்படின்னா நம்மளும் எலக்ட்ரான் புரோட்டானால தானே ஆயிருக்கோம், நம்மளால் கிராஸ் பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிட்டோம். அதுவே அந்த எலக்ட்ரான் புரோட்டான் தனியாக விட்டிங்கன்னா அதுங்களால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரியரை ஈஸியாக கிராஸ் பண்ணிட முடியும். இதுதான் நமக்கும் அதுக்கு இருக்கிற ஒரு வித்தியாசம். நம்மளும் வேவ் நேச்சர் தான், பட் வேவ் நேச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக இருக்கிறதுனால நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரியரை கிராஸ் பண்ண முடியல. அதே மாதிரி இப்போ நம்ம வேர்ல்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் இங்கே இருக்குது அங்கே இருக்குது நம்மளால் ஈஸியாக சொல்லிட முடியும். ஆனால் குவாண்டம் வேர்ல்டில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து சொல்ல முடியாது. அதாவது ப்ராபபிலிட்டியாக தான் சொல்ல முடியும். இங்கே வந்து ஒரு 55% சான்ஸ் இருக்கலாம், இங்கே வந்து ஒரு 30% சான்ஸ் இருக்கலாம், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% சான்ஸ் இருக்கலாம் அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல முடியுமே தவிர்த்து குறிப்பிட்ட இடத்துல இருக்குன்றதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்ட்டிகல்ஸ் வந்து நம்மளால் டிஃபைன் பண்ணிட முடியாது. இந்த பேரியரை இதெல்லாம் கிராஸ் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா அதுங்களுக்குன்னு ஒரு எனர்ஜி லாஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா லாஸ் ஆகும். இதை நம்ம எப்படி கண்டுபிடிச்சோன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அல்ட்ரா ஃபாஸ்ட் லேசர்ஸை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். அப்படி ட்ரை பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா டனலாக இருக்குது. அதை வச்சு தான் நம்ம வந்து இதை வந்து ப்ரூவ் பண்ணோம். இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டார்ஸ்லேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் வந்து நல்லாவே தெரியுது. இந்த லைட் எப்படி தெரியுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டான்ஸ் வந்து அந்த எனர்ஜி பேரியரை தாண்டி இங்கே வரதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட் வந்து நம்ம கண்ணுங்களுக்கு தெரியுது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம்ஸை பார்க்குற டனலிங் மைக்ரோஸ்கோப் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற எலக்ட்ரான்ஸ் வந்து டனல் ஆகிற ஒரே காரணத்தால் தான் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம்ஸை பார்க்க முடியுது. நம்ம ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரான்ஸ்லாம் வந்து இன்ஃபர்மேஷனை வந்து பார்த்திங்கன்னா டனல் பண்ணி தான் கொண்டு போகும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குவாண்டம் டனலிங்கோட எக்ஸாம்பிள். நன்றி.